யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க இந்த வீடியோஸை பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் போய் பார்க்கலாம், பயனடையலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஏழாம் வசனம் வரை நான் இப்போ வாசிக்கிறேன். எகிப்து தேசத்தில் வந்த பரிபூர்ணமுள்ள ஏழு வருஷங்களும் முடிந்த பின் யோசேப்பு சொல்லியபடி ஏழு வருஷ பஞ்சம் தொடங்கினது. சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. ஆனாலும் எகிப்து தேசம் எங்கும் ஆகாரம் இருந்தது. எகிப்து தேசம் எங்கும் பஞ்சம் உண்டான போது ஜனங்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி ஓலமிட்டார்கள். அதற்கு பார்வோன், நீங்கள் யோசேப்பினிடத்துக்கு போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று எகிப்தியர் எல்லாருக்கும் சொன்னான். தேசமெங்கும் பஞ்சம் உண்டானபடியால் யோசேப்பு களஞ்சியங்களை எல்லாம் திறந்து எகிப்தியருக்கு விற்றான். பஞ்சம் எகிப்து தேசத்தில் வர வர கொடிதாயிற்று. சகல தேசங்களிலும் பஞ்சம் கொடிதாயிருந்தபடியால் சகல தேசத்தார்களும் யோசேப்பினிடத்தில் தானியம் கொள்ளும்படி எகிப்துக்கு வந்தார்கள். பஞ்சகாலம் வருவதற்கு முன்பாகவே யோசேப்புக்கு இரண்டு குமாரர்கள் பிறந்து விட்டார்கள் என்று நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த ஐம்பத்தி மூன்றாம் வசனத்தை கவனியுங்கள். எகிப்து தேசத்தில் வந்த பரிபூர்ணம் உள்ள ஏழு வருஷங்களும் முடிந்த பின், பரிபூர்ணம் உள்ள ஏழு வருஷங்கள் எகிப்து தேசத்துல மட்டும்தான் பரிபூர்ணம் உள்ள ஏழு வருஷங்கள் இருந்தது. வேற எந்த தேசத்திலும் இந்த மாதிரியான பஞ்சம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அதிக விளைச்சல் உண்டாகவில்லை. எல்லா தேசங்களிலும் எப்போதும் போலதான் தானியம் விளைகிறது. ஆனால் எகிப்திலே மட்டும்தான் பரிபூர்ண விளைச்சல் உண்டாயிருந்தது. ஏராளமான விளைச்சல் இருந்தது, ஆசீர்வாதமான விளைச்சல் இருந்தது. இந்த ஏழு வருஷ பரிபூர்ண விளைச்சலுக்கு பிறகு ஏழு வருஷ கொடிய பஞ்சம் வரப்போகிறது என்றும் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்குத்தான் தேவனால் தெரிவிக்கப்பட்டது. அந்த சொப்பனத்தின் விளக்கத்தை நம்ம யோசேப்பு தான் சொன்னான். விளக்கத்தை யோசேப்பு சொன்னது மட்டும் இல்லாமல் அதை எப்படி திட்டம் பண்ணுவது என்றும் அந்த பஞ்சத்தை எப்படி சமாளிப்பது என்றும் அதற்கான ஆலோசனைகளையும் அவன் சொன்னான். யோசேப்பு சொன்னது போலவே ஏழு வருஷ பஞ்சம் தொடங்கினது. யோசேப்பு அந்த சொப்பனத்தின்படி ஏழு வருஷ பஞ்சம் உண்டாகும் அப்படின்னு சொன்னான் இல்லையா? அந்த ஏழு வருஷ பஞ்சம் தொடங்கியாச்சு. ஐம்பத்தி நாலாம் வசனத்தை கவனிங்கள். யோசேப்பு சொல்லியபடி ஏழு வருஷ பஞ்சம் தொடங்கினது. சகல தேசங்களிலும் பஞ்சம் உண்டாயிற்று. ஆனாலும் எகிப்து தேசம் எங்கும் ஆகாரம் இருந்தது. இந்த பஞ்சம் எகிப்து தேசத்துல மட்டும் வரவில்லை, சகல தேசங்களுக்கும் இந்த பஞ்சம் உண்டாயிற்று. சகல தேசங்களிலும் பஞ்சம் இருந்தாலும் எகிப்து தேசம் எங்கும் ஆகாரம் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ எகிப்தின் ஜனங்கள் எல்லாரும் போய் பார்வோனிடத்தில் ஓலமிடுகிறார்கள். பஞ்சம் வந்துருச்சு, எங்கேயும் விளைச்சலே இல்ல, உணவுக்கு நாங்க என்ன பண்றது, நாங்க எங்க போறது அப்படின்னு பார்வோனிடத்துல வந்து அழுகிறார்கள்.
ஊரெல்லாம் பஞ்சம், நாங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோம், எங்க விளைச்சல் எல்லாம் உங்ககிட்ட தானே கொடுத்தோம், நாங்க இப்ப எங்க போவோம், எங்களுக்கு உணவு இல்லையே என்று கேட்கிறார்கள். அதற்கு பார்வோன் என்ன சொல்றான், நீங்க எல்லாரும் போய் யோசேப்பை பாருங்கள், அவன் என்ன சொல்றானோ அதன்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்வோன் அந்த இடத்துல இருந்து போயிடுறான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து யோசேப்பை கூப்பிடுறேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி என்ன எப்படி பண்ணலாம், அதை திட்டம் பண்ணலாம்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லல பார்வோன். நீங்க எல்லாரும் போய் யோசேப்பை பாருங்க, என்கிட்ட கேட்காதீங்க, யோசேப்பை பாருங்க, யோசேப்பு அதுக்கு என்ன சொல்றானோ அதை நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வோன் அங்க இருந்து போயிடுறாரு. இப்போ இந்த ஜனங்கள் எல்லாம் இவ்வளவு உரிமையோடு பார்வோன் இடத்தில் வந்து உணவு கேட்கும் பொழுது பார்வோன் அதற்கு மறுப்பு ஏதும் சொல்லாமல் யோசேப்பை போய் பாருங்கள் என்று சொல்வதற்கு என்ன காரணம்? நம்ம ஏற்கனவே பார்த்தது போல இப்படிப்பட்ட கொடிய பஞ்சம் வரும். அந்த பஞ்ச காலத்துல ஜனங்கள் தானியம் இல்லாமல் அழிந்து போகாதபடிக்கு எல்லாரையும் உயிரோடே காக்கும் படிக்கும் பரிபூர்ணம் உள்ள வருஷத்தின் விளைச்சல் இருக்கு இல்லையா, அந்த விளைச்சலை எல்லாம் ஜனங்களிடத்திலிருந்து ஐந்தில் ஒரு பங்கை வாங்குகிறான் யோசேப்பு. ஏன்னா யோசேப்பு தானே தானியம் சேர்த்து வைக்கிறான். அதனால யோசேப்பு ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும், அதாவது ஒரு ஒவ்வொரு குடும்பத்துக்கிட்ட யாரெல்லாம் விளைச்சல் உண்டாக்குறாங்களோ, யாரெல்லாம் விளைய செய்யறாங்களோ எல்லார்கிட்ட இருந்தும் ஐந்தில் ஒரு பங்கு தானியத்தை வாங்கி சேர்த்து குவித்து வைத்திருந்தான். பரிபூரணம்னா மிகுந்த விளைச்சல், மிகுதியான விளைச்சல், அதிகப்படியான விளைச்சல். அப்படிப்பட்ட விளைச்சல் இருந்து ஐந்தில் ஒரு பங்கை வாங்கி சேர்த்து குவித்து வைக்கிறான். ஏனென்றால் அந்த அளவு விளைச்சல் அதிகமாக பரிபூர்ணமாக இருந்தது எகிப்து தேசத்திலே. இப்போ நம்ம சில காரியங்களை குறித்து யோசித்து பார்ப்போமா? இப்போ கர்த்தர் பார்வோனுக்கு அந்த சொப்பனங்களை கொடுக்கலன்னா இந்த பஞ்சத்தை எப்படி சமாளிக்க முடியுமா? சரி, கர்த்தர் சொப்பனத்தை கொடுத்துட்டார். ஆனா இந்த பார்வோனுக்கு அதை குறித்த ஒரு உணர்வே இல்லாமல் இருந்திருந்தால், அப்படியே அந்த சொப்பனங்களை விட்டு விட்டு இருந்தால் என்னவா இருக்கும்? இப்போ இந்த பஞ்சத்தை சமாளிக்க முடிஞ்சிருக்குமா? சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் வந்து பார்வோனை போல ஒரு உணர்வு உள்ள மனுஷனா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த இடத்துல பார்வோனுக்கு கர்த்தர் தான் அந்த உள்ளத்துல அந்த ஆவலை தூண்டி இருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஓ, இந்த சொப்பனம் வந்திருக்கு, இந்த சொப்பனத்துக்கு நம்ம விளக்கம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்வோனுக்குள்ள ஒரு விதையை போட்டதே கர்த்தராக தான் இருக்கும். கர்த்தர் சொப்பனத்தை கொடுத்து விட்டார். பார்வோனுக்கும் அதன் விளக்கத்தை தெரிந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கிறது. இப்போ அதற்கு விளக்கம் சொல்ல ஆள் இல்லைன்னா அப்படித்தானே நடந்தது. எகிப்து தேசத்துல ஒருத்தருக்கு கூட அந்த சொப்பனத்தின் அர்த்தம் விளங்கவில்லை. அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்ல அவங்க ஊர்ல ஒரு ஆள் கூட இல்லை எகிப்து தேசத்துல. இப்போ அந்த பான பாத்திரக்காரன் என்ன சொல்றான், எனக்கு ஒரு மனுஷனை தெரியும், அவன் யோசேப்பு, அவன் இந்த ஜெயில இருக்கிறான், அவன் வந்தா உங்க சொப்பனத்துக்கு கரெக்டா சொல்லுவான். ஏன்னா நான் வந்து ஒரு கனவு, நானும் சுயம்பாகியின் தலைவனும் ஒரு கனவு கண்டோம், வேற வேற கனவு கண்டோம், எங்களுடைய கனவுக்கு அவன் அர்த்தம் சொன்னான், அவன் சொன்ன அர்த்தத்தின்படியே நடந்தது, கரெக்டா நடந்தது. அதனால அவன்கிட்ட கேட்டா உங்களோட சொப்பனத்து உங்களோட சொப்பனத்துக்கு கரெக்டான விளக்கம் கொடுப்பான் அப்படின்னு சொல்லி பான பாத்திரக்காரன் யோசேப்பை நினைவு கூர்ந்து அப்போ யோசேப்பை சிறைச்சாலையில இருந்து பார்வோன் இடத்துல கூட்டு வரும்போது பார்வோனின் சொப்பனத்துக்கு யோசேப்பு விளக்கம் கொடுக்கிறான். யோசேப்பு தான் அதன் அர்த்தத்தை விளக்குகிறான். இப்ப யோசேப்பு எகிப்துக்கே வரலன்னா அப்போ பார்வோனுடைய சொப்பனத்துக்கு யார் விளக்கம் சொல்லியிருப்பாங்க? அப்ப இந்த பஞ்சத்தை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க?
நிச்சயமா அவங்களுக்கு ஒரு பஞ்சம் வரப்போகுதுன்றதே தெரிஞ்சிருக்காது. தேவன் வெளிப்படுத்தாவிட்டால் இது யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இது தேவனே வெளிப்படுத்தினார் அப்படின்னு யோசேப்பு அந்த வசனத்துல சொல்லியிருக்கிறார் இல்லையா? தேவனே உமக்கு இதை வெளிப்படுத்தி இருக்கிறார், இது சீக்கிரத்திலேயே நடக்க போகுது, அதனாலதான் உங்களுக்கு இந்த கனவு ரட்டித்தது, இது தேவனால் உண்டானது அப்படின்னு சொல்லி யோசேப்பு சொல்றான். அப்போ தேவன் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தணும்னு நினைக்கலன்னா அந்த விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அந்த பஞ்சம் நிச்சயமா அந்த இடத்துல வந்திருக்கும். பாருங்க, அந்த கிருபை, கர்த்தருடைய கிருபை எப்படி வேலை செய்கிறது என்று யாருக்கிட்ட அந்த சொப்பனத்தை கொடுத்தா, யாரு அதுக்கான விளக்கத்தை கொடுத்தா அதுக்கான ஆக்ஷனை கரெக்டா எடுப்பாங்க. அந்த பஞ்ச காலத்துல எப்படி இந்த ஜனங்கள் மடிந்து போகாமல் பிழைத்துக் கொள்வார்கள் என்று ஒரு சொல்யூஷனையும் வச்சிருக்கிறார். ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணா அந்த ப்ராப்ளம்க்கு சொல்யூஷனையும் கர்த்தரே கொடுக்குறாரு. நம்மளும் இன்னைக்கு அநேக பிரச்சனைகள்ல சிக்கி கொண்டிருக்கலாம். இது இந்த ப்ராப்ளம் வந்து கர்த்தர் நமக்கு கொடுக்குற ப்ராப்ளம் இல்ல, நம்மளா தெரியாம போய் பல பிரச்சனைகள்ல சிக்கி கொண்டிருக்கலாம். ப்ராப்ளம்ஸ் நம்மளாக தேவையில்லாத ஒரு வீண் பிரச்சனைகளை சிக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை அவர் சொல்ல வல்லவராய் இருக்கிறார். நீங்க எப்படிப்பட்ட பிரச்சனைகளை நீங்க சிக்கி கொண்டிருந்தாலும் தேவனை நோக்கி பாருங்கள். இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா அப்படின்னு நீங்க கேட்கும்போது கர்த்தர் உங்கள் விடுதலைக்கான தீர்வை உங்களுக்கு சொல்ல வல்லவராய் இருக்கிறார். There is a solution for every problems. இங்க பஞ்சத்தை தேவன் தான் அனுப்பினார் அப்படின்னு சொன்னாலுமே பஞ்சம் எது நிமித்தமாக வருகிறது? நியாய தீர்ப்பு நிமித்தமாக தான் பஞ்சம் உலகத்துல வருகிறது. அப்போ அந்த நியாய தீர்ப்புல கூட சில பேரை அழிக்கக்கூடிய அந்த நியாய தீர்ப்புல எல்லா மக்களும் அழிந்து போய்விடக் கூடாது என்று கர்த்தர் கிருபையாய் இந்த சொப்பனத்தை பார்வோனுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய கிருபை பெரியதா இருக்கிறது. இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையிலும் அவருடைய கிருபை வேலை செய்து கொண்டிருக்கிறது. நம்மளுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நம்ம எந்த ஆட்களையும் தேடி போக தேவையில்லை. அது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் தேவனை நோக்கி போங்க, அவருடைய சொல்யூஷனை கேளுங்க, அவர் உங்களுக்கு விடுதலையை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏன்னா விடுதலைன்னு ஒண்ணு இருக்குதுன்றதே கர்த்தர் மூலமா தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கர்த்தருடைய கிருபையில தான் விடுதலை உண்டு. நம்ம சாதாரணமா விடுதலை விடுதலைன்னு சொன்னா விடுதலை கிடைச்சிடாது. கர்த்தருடைய வார்த்தையில தான் நமக்கு விடுதலை உண்டு.